ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோ வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் season two episode twenty four அதான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு மறக்காம வந்து லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்க. ஸோ போன எபிசோட் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கதையோட கண்டினியூ இருந்து உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ எபிசோட ஸ்டார்டிங் பண்ணலாம். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லா கார்டன்ஸும் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இராலும் சொல்லிட்டு இருக்கான். ஸோ நம்ம ஃபார்மேஷன் ஞாபகம் இருக்குல்ல, சுற்றி வந்து கரெக்டாக வந்து நின்றுக்கோங்க. ஸோ அன்எக்ஸ்பெக்டடான தாக்குதல், இனிமேயோட தாக்குதல் நம்ம சமாளிக்கணும் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கான். ஸோ ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா சரி ஏதோ இங்கே தப்பாக இருக்குன்னு அவனுமே புரிஞ்சுக்கிறான். ஸோ எல்லாருமே ஃபார்மேஷனுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல எல்லாருமே போக ஆரம்பிச்சான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாருமே பொசிஷனில் போய் நின்றுக்கிட்டு வந்து வெப்பன் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ வந்தவங்க எல்லாருமே ரெண்டு பேர் வீக்கு வந்து ஒருத்தன் சோல் கோர் தான். ஸோ இன்னும் ஒருத்தன் இவன் மட்டும் அந்த இறாலை மட்டும் சமாளிக்கிறான். இவன் தான் நான்சன் சொல்றோட மிட் ஸ்டேஜில் இருக்கான் அப்படின்ட்டு இவனும் பிளான் பண்ணிருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம வந்து ஸோ பக்கத்தில் சேபர் வந்தது வந்து உணர்ந்த ஹீரோ வந்து சேபர் தான் பேசிட்டு இருக்கான். அண்ணா என்னாச்சு, ஒன்று சுற்றி நாலு மீஸ்ட் கல்டிவேட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ என்ன பிரச்சனை கேட்டால், நீ இவங்க நாலு பேருமே வந்து ஒன்று சடன் அட்டாக் பண்ணாங்க. முதல்ல நீ வந்து பேனிக் ஆகாத. சரி இப்போ அந்த உடனேவே இங்கே வந்து ஒரு தாறு மாதிரி போட்டுருக்கான் பார்த்தா அந்த இறால் இவன் நம்ம வந்து நீ அட்டாக் பண்ணான். ஸோ சைடில் வந்து ஒரு நாள் அட்டாக் பண்ணி கொண்டுற. ஸோ நம்ம பிளான் வந்து கரெக்டாக நீ செயல்படுத்தி எதுக்குமே பேனிக் ஆகாதுன்ற. திடீர்னு அந்த இடமே வந்து அது ஆட ஆரம்பிக்க இல்லை இரடா ஆரம்பிச்சு பார்த்துருக்கு வெப்பம் எடுத்து ரெடியாக இருக்கான் இடத்துல. ஸோ இது நடக்க போகுதுன்னு சொல்கிறேன். ஸோ அந்த இடத்துல வந்து எக்கச்சக்க போக மட்டும் நடந்துருக்கா. அந்த இடத்துல வந்து மீனுங்கெல்லாம் போயிட்டு இருந்து சின்ன சின்ன மீனுங்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சேபர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஈரால் அட்டாக் பண்ணிருக்கா. அதை அட்டாக் பண்ணி கொள்ளுங்கட்டு ஈரால காத்திட்டு எல்லாருமே வந்து ஒன்று அட்டாக் பண்ணிருக்கா. இதுல ஹீரோ போயிட்டு வந்துடல. ஸோ சைடு அப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பயங்கரமான ஒரு அட்டாக் ஒன்று வந்து நடக்குது. ஸோ இந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இறாலு வந்து தடுத்துக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல நம்ம சேபர் பண்ண அட்டாக் இந்த இடத்துல இறாலும் சேபர் சண்டை போட்டுருக்கா. ஸோ ஹீரோ உடனே போயிட்டு அந்த பச்சை பாம்பனை அடிச்சு போட்டு இவரோட கோர், இந்த ஆக்டோபஸோட கோரை அப்படியே வந்து குத்தி கையில எடுப்பாங்க. இதை பார்க்குறோம்னா நீ வந்து துரோகியா அப்படின்ட்டு அவனும் அதே இடத்துல சவ இதை பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவன் கண்டிப்பாக வந்து துரோகி தான், அந்த லூ வந்து விடாதீங்கன்னு சொல்லி இவனுமே என்ன பண்ணுறான், அந்த பச்சை பாம்பன் வந்து அவனோட ஃபுல் டீமானிக் உருவத்தை எடுக்கிறான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்டு ஓரமாக பார்த்துருக்கான். முதல்ல அவனை கொல்லுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நண்டு பைடு வந்து சொல்கிறான். அவனை வந்து நீ கொல்லு, நீ அந்த பச்சை பாம்பு சேர்ந்து கொல்லுங்கன்ட்டு. இந்த இடத்துல பார்த்தா அந்த இறாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேபரை கூட சண்டை போட்டுருக்கான். சேபரும் விடாம பார்த்தீங்கன்னா அவன் ஜலட்டு அந்த தண்டர் அட்டாக் யூஸ் பண்ணி விட்டாம தாக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுருக்காங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு பக்கம் ஃபைட் போயிட்டு இருக்கு. இவன் என்ன பண்ணுறான், அவனோட இறாலோட உண்மையான அந்த டீமன் பாடி வந்து வெளியே எடுத்துட்டு வரான். ஸோ இப்படி ஃபைட் போட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து பச்சை மாம்பு வந்து ஸ்மோக் நடுவில் பார்த்தா மறைஞ்சிட்டு இவ்வளோ தைரியம் இங்க வந்து போகணும் கண்டிப்பாக கொல்லு போறேன்ட்டு அவனு திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்ணாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா விடாம தப்பிச்சு போய்கிட்டே இருக்கான். அவனுமே பார்த்தீங்கன்னா அவனோட உடம்பு ஃபுல்லாமே தண்டரை போர்க் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல வந்துட்டு இருக்கான். அவனை கண்டிப்பாக கொல்லுன்ட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தா அவனுமே வந்து ஹீரோ விடாம கடிக்க வந்துருக்கு. தலைவன் வந்து ஜஸ்ட் ஒன்று தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். டேய் நண்டு பேர்ல அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க வந்து இவன் கொல்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. என்னடா பண்றேன் இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு கூடாது, கண்டிப்பாக நான் சீக்கிரமாக கொண்டு போவான்னு சொல்றேன். ஸோ ஹீரோ டாச் பண்ணி போயிருக்கான். இந்த இடத்துல நண்டு பார்த்தா பெரிய பாறாங்கெல்லாம் தூக்கி ஸோ பாம்பு மேலே போடுறாங்க. இந்த இடத்துல பச்சை பாம்பு மேலே போடுறாங்க. அந்த இடத்துல அவனுமே அதே இடத்துல இல்லைன்னு இருக்க ஹீரோ போடுற எக்கச்சக்க ஸ்வாட்ஸ் வச்சுட்டு அவன் அதே இடத்துல கொன்றுவாங்க. இதை பார்த்து எல்லாருமே இந்த பக்கம் இறால பார்த்து விரையிடுவான். உடனே வந்து இந்த இடத்துல வந்து இவன் கேட்பான், இந்த இடத்துல சரி நண்டு நீ வந்து எதுக்காக வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஜோங் அப்படின்னு கேட்டிருக்கா. ஸோ வந்து என்ன தயவு செஞ்சு என்ன மன்னிச்சுங்க, நான் வந்து சரண்டர் ஆகணும், என்னோட சரண்டர் ஆகிறதுக்கான கிஃப்ட் தான் வந்து நான் இவனை வந்து நான் கொன்னேன், தயவு செஞ்சு ஏற்றுக்கும் என்ன உயிரோட விட்டுருங்க அப்படின்னு அவனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சைடில் இறாலா பார்த்து டே துரோகி அப்படின்னு அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கான். ஸோ இது எல்லா விஷயமே இங்கே நடக்கிற எல்லா விஷயமே தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம சாங்க பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அந்த இடத்துல. ஸோ அந்த கல்டிவேட்டர் வந்து லீவு தானா, என் அவனை கொண்டது அவன் தான், கண்டிப்பாக நான் கேவ் மாஸ்டர் ரிப்போர்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு போயிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த நண்டு பையன் ஜோங் அவன் நமக்கு துரோகம் பண்ணிட்டான்ல, கண்டிப்பாக கேவ் மாஸ்டர் இதை நான் சொல்லணும்னு அவனு வெறி கூட போயிருக்கான். நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவனும் நண்டு ஃபார்மையே வந்து வந்துறான் நம்ம ஜோங்கு. ஸோ நண்டுக்கும் இறாலுக்கும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுருக்கான். ஸோ உடனே ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இறால் வந்துருக்கான். திடீர்னு நம்ம வந்து சேபர் என்ன அப்புறம் அந்த இறாலோட வந்து அந்த முத்துவே பார்த்தீங்கன்னா வந்து கிடிச்சு உடச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இவனை பார்த்தீங்கன்னா தப்பிக்க ஓடிக்கிட்டு இருக்க. ஸோ விடுவானா நம்ம சேபர் சேபர் போகிற போகிறது பார்த்தா அவன் தண்டர் எனர்ஜி வச்சு பார்த்தீங்கன்னா அவன் ஒட்டம் ஃபுல்லாத்தையும் இறக்கிறான், இறாலை ஃப்ரை பண்ணி விட்றான் அந்த இடத்துல. டேய் அண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ ஃபைனல் நம்ம மீட் பண்ணுறோம். ஸோ இப்போ என்ன நடக்குது என்ன நடக்குது ஏன் அத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. இவன் என்ன பண்ணுறது அண்ணா முதல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. உடனே வந்து கார்டியன் லூக் வந்து வணக்கங்கள் அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு இருக்கான் இந்த இடத்துல. ஸோ நான் வந்து என்னோட உயிரை இங்கே விட விரும்பல, கண்டிப்பாக எனக்கு தெரியும் இருக்கிற கார்டியன்ஸ் எல்லாருமே நீங்கள் தான் பவர்ஃபுல் அப்படின்ட்டு இந்த கோரை உங்களுக்கு நான் பரிசாக கொடுத்து நான் வந்து உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆகிட்டேன் அப்படின்ட்டு அவனுமே வந்து கொடுக்குறான். நான் உங்களுக்கு லாயலாக இருப்பேன். ஸோ ஹீரோ பார்த்தா அந்த கோரை வந்து வாங்கிச்சுவான். பட் ஹீரோ வந்து அவனு கேட்குறான், ஸோ நான் வந்து எப்படி வந்து உன்னை நான் வந்து நம்புவேன்னு நினைக்கிறேன், நீ வந்து உன்னோட ஆளையே இப்போ தான் வந்து துரோகம் பண்ண, அது மாதிரி என்ன துரோகம் பண்ண மாட்டேன்னு என்ன அப்படி நம்புறதுன்னு கேட்டிருக்கா. உடனே வந்து சத்தியம் பண்ணுறான், இயற்கை மேலே சத்தியம் வைக்கிறேன், நான் உங்களுக்கு துரோகம் பண்ண அந்த நிமிஷமே தண்டர் என்னை சுட்டுருச்சு, நான் அதே இடத்துல இறந்து போட்டேன், நான் உங்களுக்கு சத்தியம் வைக்கிறேன், நீங்கள் என்னை எப்பவுமே வந்து நம்பலாம் அப்படின்னு இருக்க. இது கிடைக்கிறோம். சரி ஓகே நீ இந்த சத்தியத்தால நான் வந்து உன்னை நம்புறேன், ஒன்றும் பிரச்சனை இருக்கு. உடனே என்ன சொல்லுவான். ஸோ இந்த மாதிரி வந்து சேபர் வந்து கேட்பா, அண்ணா அந்த மாதிரி இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், நான் எம்டி மலையில கொல்ல போகிறேன். டீ இல்லடா முதல்ல வந்து நம்ம டேரெக்டாக போய் அட்டாக் பண்ணுறது எனக்கு சரி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணு, உனக்கான நேரம் வரும், அது வரைக்கும் நீ ஒளிஞ்சிருக்கிற. சரி அண்ணா கண்டிப்பாக நீ சொன்னால் அது கண்டிப்பாக இதுவாக இருக்கும், நான் வந்து ஒளிஞ்சிருக்கேன், ரெட் கேட் மாஸ்டர் கண்டிப்பாக நம்ம வந்து அழிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நண்டு பையனே வந்து இங்கே நடத்தி எல்லாத்தையும் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் சமாளிக்கிறேன்னு சொல்லியிருப்பான். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம சேபர் வந்து கேட்பான், அண்ணா உங்கள் பிளான் என்னன்னு கேட்டால் என்கிட்ட ஒரு நல்ல பிளான் இருக்குது, நம்ம அவசரமே படக்கூடாது, அப்பாவோட கனவு வேறு இன்னும் நிறைவேல, ஸோ கொஞ்சம் நான் சொல்கிறதுக்கு வெயிட் பண்ணுறான்னா சேபர் நான் வெயிட் பண்ணுறானான்ட்டு போகிறான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சாக்மோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தா கேவ் மாஸ்டர் நான் ரிப்போர்ட் பண்ணி அவனும் வெறிகுட்டு போயிருக்கான். அந்த இடத்துல எதிரில் யாரா இருக்கான், யாரா அப்படின்ட்டு போய் பார்த்தா ஊக்காங்கன்னு இருக்க. எங்க அண்ணா அப்பவே சொன்னான் அவனோட ப்ரெசிப்டேஷன் அவன் ப்ரெடிக்ட் பண்ண ஃபியூச்சர் பக்காவாக ப்ரெடிக்ட் பண்ணுறான், நீங்கள் வருவ அப்படின்ட்டு, அதனால தான் நான் இங்கே இருக்கேன், உன்னை கொல்றது தான் எனக்கு வேலையே அப்படின்ட்டு வந்து இந்த ஊக்காங்க சொல்லுவான் போறான். இது கேட்ட உடனே வந்து நீ என்னோட பவர்ஃபுல்னு தெரியும், ஆனால் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவனையும் பவர் பண்ண அட்டாக் பண்ண வரும்போது ஓடிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல ஏன் இருந்து தப்பிச்சு ஓடுறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஊக்காங்க விடாம சாங்மா பார்த்து அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கேன். சாங்மா இருக்கிற எல்லாரும் தப்பிச்சு வருறான். ஸோ ஒரு இடத்துல வந்து உட்காந்து துரத்திட்டு அவனுமே பார்த்தா வந்து ஸோ கண்டிப்பாக அவனை எப்படியோ தடுத்துட்டு சீக்கிரமா வந்து ஓடி போயிடறான் அப்படின்ட்டு அவன் வந்து ஸ்பிரிச்சுவல் ரிங் மாதிரி இருக்குது அமுச்சு விட்டு நம்ம ஊக்காங்க பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் ஊக்காங்க வந்து என்ன தப்பிச்சாலும் பார்த்தீங்கன்னா அவன் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன். இவன் மாட்டிக்கிட்டா இதுன்னு சரியான யார் அப்படின்னு அவன் தப்பிச்சுட்டு இருக்கான். ஊக்காங்கள ஒட்டச்சிட்டு வந்து இந்த இடத்துல சாங்மாவை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஊக்காங் பவர் இன்க்ரீஸ் ஆனதுனால பார்த்தீங்கன்னா அவன் போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கான். அடிச்சு அடிக்க பார்த்தீங்கன்னா சாங்மா அதே இடத்துல இறந்தே வந்து போயிடான். அவனோட கோருமன் ஒன்றுமே இல்லாமல் டெஸ்ட் ஆகி மொத்தமே போயிடுச்சு. அவனோட டோக்கன் மட்டும் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சீனில் வந்து இதான நீங்கள் கட் பண்ணி நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உள்ள கார்டியன்ஸ்லாம் காட்டுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பாம்பனும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல என்னாச்சு, எல்லா கார்டியன்ஸோட டோக்கன்ஸும் உடையுது இருக்கா. ஒரு சவுண்ட் கேட்கும். சாங் வந்து ரிப்போர்ட் பண்ணிருப்பான் அந்த இடத்துல. ஸோ கார்டியன் லூ வந்து வந்து துரோகி, அவன் எல்லாருமே கொண்டுகிட்டு இருக்கான். அது நம்ம நண்டு பையன் வந்து துரோகம் பண்ணிட்டான்னு கத்திக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல உள்ள பார்த்தா என்னோட நூறு வருஷ கனவு நிறைவேற போகுது அப்படின்னு இடத்துல பார்த்தா ரெண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்ல வெளில இருந்து கத்திட்டு இருக்கான், அண்ணா அண்ணா ரெட்லேயே மேட்ச்னே பார்த்தா அழியிற நிலைமை, நாலு கார்டியன்ஸுமே வந்து இறந்துட்டாங்க. அந்த லூ கார்டியன் அவன் வந்து ஒரு துரோகி அண்ணா, அவன் வந்து கொண்டுட்டான். அது மட்டும் இல்லாமல் நண்டு பையன் அவனுமே துரோகம் பண்ணி நம்ம மேன்ஷனே கொண்டுகிட்டு இருக்கானுங்க, வெளியே வாங்க, நாலு கார்டியன்ஸ் இறந்துட்டாங்க, இது ஒரு எமர்ஜென்சி, கண்டிப்பா இது திட்டம் மாட்டேன்னு நம்பினா அதை வந்து உடைக்கிறேன்னு இருக்க. திடீர்னு பின்னாடி யாரோ ஆரம்பிக்கிறாங்க. அதோட அவனோட சவுண்ட் அங்கேயே அடங்குது. நெக்ஸ்ட் இயர்ல வந்து ஹீரோ நண்டு பையன் ரெண்டு பேரும் வந்துருக்கு இருக்கிற எல்லா கார்டியன்ஸுமே இந்த இடத்துல இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ என்ன ஆச்சுன்னு பேசிட்டு இருக்கா. அண்ணா உனக்கு என்ன ஆச்சுன்னு நம்ம உட்காந்து பக்காவாக நடிப்பு போறான் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கா. ஸோ நம்ம வந்து மிஷினுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேருமே வந்து நம்ம லூ அவரோட கோரை எடுக்கிறதா வந்து பேசிருக்காங்க. நான் வந்து அது வந்து விளையாட்டு நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே அவங்க வந்து லூ வந்து அன்எக்ஸ்பெக்ட் அட்டாக் பண்ணாங்க. ஸோ கேவ் மாஸ்டரோட ஆர்டரை மீறி அவங்க வந்து வேணும் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு யாராலும் நம்பவே முடியல. வேற வழியே இல்லாமல் நானும் லூ கார்டியன் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க மூணு பேரையும் கொண்டுட்டு வர மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த சாங்மோ ஏற்கனவே வந்து எல்லா கார்டியன்ஸ் முன்னாடியும் வந்து லூ கிட்ட வந்து அசிங்கப்பட்டது காரணமாக எங்களை வந்து கேவ் வாசலே வச்சு கொல்ல பார்த்தா வேற வழியே இல்லாமல் கொண்டுட்டு வந்தா சாங்மோ இறந்துட்டாளா பரவாயில்ல, கேவலமான கொஞ்சம் பார்க்க தேவைன்னு சொல்லி அந்த மெர்மன் சொல்லிட்டு இருக்கா. உடனே அந்த இடத்துல வந்து கார்டியன் நம்பர் ஒன்று பேசிட்டு இருக்கா. ஆனால் நீ வந்து உன்னோட பக்கங்கிற வந்து நியாயத்தை மட்டும் தான் சொல்லியிருக்க, இன்னும் இது முழுசாக விசாரிக்கல. இதுக்கு ஒரே வழி கேவ் மாஸ்டர் இல்லை இல்லை வைஸ் கேவ் மாஸ்டர் யாராவது இங்கே வந்து வந்தால் தான் உண்டு. ஸோ வந்து கேவ் மாஸ்டர் வர மாட்டாருன்னா வைஸ் கேவ் மாஸ்டர் வரலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல கூட இருக்கிறவனும் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க இந்த இடத்துல. ஸோ ஆமாப்பா அவனுக்கு மூணு பேரும் கொஞ்சம் வந்து கிறுக்கு பேசணும் தான், ஆனால் வந்து கேவ் மாஸ்டர் அவரோட ஆர்டரை வந்து மீறுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து தெம்பு கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். என்னதான் அப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் கார்டியன் லூ காயம்பட்டிருக்காரு, யாரை நம்புறீங்க ஒன்றும் தெரியல இருக்கா. உடனே உட்காந்து டேய் என்னடா சொல்ல வரீங்க, எங்க அண்ணன் மேலே பழி போட பாக்குறீங்களா, தில் இருந்தா சண்டைக்கு வாங்கடா அப்படின்னு அவனு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் வச்சு நின்னுட்டு இருக்கு. எல்லாருமே என்ன சொல்றதுன்னு ஒன்று தெரியல. உடனே கார்டியன் நம்ம சொல்லுவான், ஸோ வந்து வெயிட் பண்ணுங்க கார்டியன் ஊகாங், ஸோ இது கண்டிப்பாக வந்து விசாரிக்கணும். ஸோ இந்த கேவ் மாஸ்டர் மாஸ்டர் ரெண்டு பேருமே இல்லாத காரணத்தினால நம்மள ஒருத்தர் தான் வந்து முடிவு பண்ணணும். கார்டியன் நம்பர் ஒன் நீங்கள் வந்து எங்கள் எல்லாரும் பவர்ஃபுல்லான நாங்கள் வந்து உங்களை நம்புறோம், நீங்களே இந்த இடத்துல வந்து முடிவு எடுங்க அப்படி இடத்துல மெர்மேடு மொழியும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து ஒத்துக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்றீங்க கார்டியன் ஊகாங் அப்புறம் வந்து கார்டியன் அப்படின்னு இடத்துல வந்து நம்பர் ஒன் வந்து உங்ககிட்ட கேட்பான். அந்த இடத்துல வந்து ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நண்டு பேரும் ஒன்று சொல்ல, இந்த இடத்துல நம்ம ஹீரோ சொல்லலாம். சரி ஓகே நான் வந்து இப்போதைக்கு வந்து உங்களை டிசிஷன் வந்து ஏற்றுக்கிறேன், நீங்களே டிசிஷன் சொல்லு இருக்கேன், எல்லாருக்கும் இங்கே நான் வந்து சொல்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சீரியல் அடிச்சு கதுங்க ஊக்கம் கூட என்ன தைரியம் அவனுக்கு தில்லு இருந்தால் சண்டைக்கு ஓடுற அவனு வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாதீங்க அப்படின்ற இடத்துல அவனு சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோ சொல்றான். இந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கோர் வச்சு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு பயிலோட கோல்டன் கோர். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கழுகு கூட சேர்ந்து நாங்கள் வேலை செஞ்சு அவனை வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா நாங்கள் ஏன் அந்த கோரை வந்து கொண்டு இருக்கணும். ஸோ நான் இந்த நண்டு போய் அந்த கழுகு எல்லாம் இங்கே தப்பிச்சிருக்கலாமே, நான் கண்டிப்பாக அதை கேவ் மாஸ்டர் கொடுக்குதா என்னோட லாயல்ட்டி வந்து ப்ரூவ் பண்ணாதான் இங்கே வந்து கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலே நம்புறது நம்புறது உங்கள் இஷ்டம்னா இந்த இடத்துல அவனுக்கு இந்த கோரை ஹீரோ கிட்ட அமுச்சு விட்டு அந்த இடத்துலையும் சொல்லிருக்கான். ஸோ இது கொஞ்சம் காம்ப்ளிகேட் விஷயம் தான், கண்டிப்பாக கேவ் மாஸ்டர் தான் வந்து முடிவு எடுத்தாகணும். ஸோ அது வரைக்கும் உங்களை வந்து கண்காணிங்க அப்படின்னு இருக்க. ஓகே காடி நம்பர் ஒன் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு வைக்கிறாங்க. இந்த எல்லா காடிஸ் எல்லாம் கேட்டுங்க. ஸோ அந்த கேவ் நல்லா வந்து ப்ரொடெக்ட் பண்ணுங்க, அந்த இடத்துல வந்து எந்த தப்புமே நடக்கூடாது, அந்த ஸ்வாட் வந்து ஓப்பன் ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இதில் பேசுவாங்க, அண்ணா எப்படி என் நடிப்பு நான் வந்து தரமாக மாஸ் பண்ணிட்டேன்ல அப்படின்றதுல ஊக்காங்கன்னு பெருமை பேசிக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ இந்த சுச்சுவேஷன் ரொம்பவுமே வந்து எனக்கு அந்த சரியாக படலை. ஸோ இந்த ரெட் பெல்ட் கேமென்ஷன் இதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் ரெண்டுமே பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னு இருக்கா, யாரோ ஒருத்தர் இன்னும் பவர்ஃபுல்லாவா அப்படின்ற இந்த ரெண்டு பையனும் யோசிச்சுக்கிட்டு இடத்துல அண்ணா அதை பற்றிலாம் வந்து கவலைப்படாதீங்க. ஸோ அப்படின்னு ஒரு விஷயம், அந்த கருப்பு கழுகு அது என்னதான் ஆச்சு, அது மட்டும் அந்த சீக்ரெட் ரூம்ல என்ன விஷயம் எனக்கு புரியல. நண்டுக்காரன் சொல்லுவான் அது வந்து சீக்ரெட் ரூம், அது வந்து கேவ் மாஸ்டர் மட்டும் அங்கே கல்டிவேட் பண்ணாரு, அதுக்குள்ளே வந்து ட்ரெஷர் இருக்குதான் நம்புறவங்க இருக்கா. ஸோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இது பண்ணோம்னா நம்ம சீக்கிரமாக வந்து நம்மளோட பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கம் தான் பேசிட்டு இருக்கான். டேய் நம்ம வந்து அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அந்த இறாலுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அது மூலியமாக என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கோரும் தான் நல்ல கோராக இருக்குது. ஸோ நீ வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோன்னு கேட்டுட்டா நீ அப்சர்வ் பண்ணி உன்னோட பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணுற உடனே உட்காந்து சொல்லுவான். ஆனால் நான் ஆல்ரெடி நேன்ஸ் அண்ட் சோல்ட்ரி மிஸ்ட் ஸ்டேஜ் வந்து நான் ரீச் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தான் அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அது வந்து அப்சர்வ் பண்ணுறான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இன்னருக்குள்ள. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இன்னர் வேர்ல்டுக்குள்ள வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்குது. கல்டிவேஷன் தான் ரொம்ப முக்கியம், நீ இதை அப்சர்வ் பண்ணுறது நீ வந்து மீட்டியார் லிமிக்கு வந்து போயிடலாம், அது மூலியமாக உனக்கு வந்து ஸ்டார்ஸ் வந்து உருவாக்கலாம், சில்வர் ஸ்டார்ஸ் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு ஹீரோ நினைக்கிறான். கண்டிப்பாக நான் சீக்கிரமாக வந்து கல்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் சீனில் வந்து ஜேடு பஸ்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜேடு பாக்ஸ் ஓப்பனாக இருக்க இந்த இடத்துல ரெட் ஸ்னேக் இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கான். ஹாங் அதில் அந்த ஜேடு பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் கடைசியாக அந்த சீல் எர்த்து சீலும் ப்ரோக் ஆகி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஜேடு ஸ்வாட் அது வந்து பார்த்தீங்கன்னா அப்பீர் ஆகுது. The sixth jade sword immortal மேன்ஷனை open பண்ணுறது அன்னைக்கு அது ஓப்பன் ஆகிட்டு இதை பார்த்தோன்னா கடைசியாக வந்து ஜெயிச்சான். இதுக்கப்புறம் இது யாருமே கிடையாது, அந்த நைன் டிமன் அதுக்கெல்லாம் அடிமையாக இருக்க விரும்பல அப்படின்ட்டு அவனை சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ திடீர்னு அந்த இடத்துக்கு யாரும் வராங்க, இங்கே யாருன்னு பார்த்தா ஒரு டிராகன் கேஸ். அந்த டிராகன் கையில் ஒரு ஸ்பீட் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். எதிர் இதை பார்க்குறவனு சரியான டி டி டாங் நீ யாரா இங்கே வந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டுக்க. டி டாங் டைட்டில் போட்டு ஒரு டிராகன் என்டர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ உனக்கு வந்து நான் ரொம்பவுமே வந்து நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல அவனுமே ஸ்வாட மாதிரி வச்சுட்டு ஒழுங்காக இருந்து போயிடறான் அப்படின்னு அவனோட கத்தியை வெளியே எடுக்கான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து சொல்லிட்டு போங்க. மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு போங்க. ஸோ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படியாவது சீக்கிரமாக முடிக்கணுன்ற ஒரு ஒரு ஐடியாவுக்கு வந்து வந்திருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் தெரிச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஸோ உங்களோட சைட்லேருந்து எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் மட்டும் தேவைப்படுது. ஸோ நீங்கள் பண்ண கமெண்ட்டு தான் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன சப்போர்ட். கமெண்ட் பண்ணுங்கள், நானும் என்னால் முடிஞ்சதை வேகமாக பண்ணேன், சீக்கிரமாக அதை முடிக்கிறோம். ஸோ இன்னும் ஒரு வீடியோ போட்டோம்னா சீசன் டூ வந்து முடிஞ்சிடும். ஸோ அடுத்து ஒரு நாலு சீசன் தான் பட்டுன்னு முடிச்சு விட்டா அடுத்த வேலையை வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ அடுத்ததாக கண்டிப்பாக இதை முடிச்சுட்டோம்னா அடுத்து நம்ம சீக்கிரமாக போகணும். பாய் பாய் பாய். இந்த வீடியோக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.